Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி ஒரு சூப்பரான ரெசிபி தாங்க. லேயர் சிக்கன் பிரியாணி எப்படி ஏன் ஸ்டைலில் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ உங்களுக்கு எப்பயாவது நார்மல் பிரியாணி சாப்பிட்டு போர் அடிச்சிருச்சுன்னா கண்டிப்பாக ஒரு வீக்கெண்டாவது இந்த மாதிரி பிரியாணியை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாமா? ஸோ இந்த பிரியாணிக்கு பார்த்திங்கன்னா பாஸ்மதி ரைஸ் தான் சூப்பராக இருக்கும். ஸோ பாஸ்மதி ரைஸ் வந்து நான் ஹாஃப் கேஜி எடுத்திருக்கேன். ஸோ இதை நல்லா three to four times wash பண்ணிவிட்டு தண்ணியில் ஊற வச்சிடலாம். குறைஞ்சது ஒரு டுவெண்ட்டி டு தேர்ட்டி மினிட்ஸாவது இதை சோக் பண்ணணும். ஸோ ஃபர்ஸ்ட்டு அரிசியை சோக் பண்ணி தனியாக வச்சுருங்க. நெக்ஸ்ட்டு பிரியாணிக்கு தேவையான எல்லா ஐட்டம்ஸும் வாஷ் பண்ணி நீட்டாக ஸ்லைஸ்டாக கட் பண்ணி ரெடியாக வச்சுக்கோங்க. என்னென்ன மெஷர்மெண்ட்டுன்னு நான் வீடியோவில் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பெரிய வெங்காயம் மட்டும் நல்ல தின் ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டிங்கன்னா நமக்கு ஈஸியாக சீக்கிரமாக பிரியாணி ரெடி பண்ணிடலாம். ஏன்னா வெங்காயம் குக் ஆகிறதுக்கு தான் நிறைய டைம் எடுக்கும். ஸோ இந்த மாதிரி தின் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக சமைக்கலாம். நான் ரெடியாக இந்த மாதிரி எல்லாம் கட் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் எப்போவும் பிரியாணி செய்ய ஸ்டார்ட் பண்ணுவேன். ஸோ நீங்களும் அதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், கொஞ்சம் ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாமா? ஃபர்ஸ்ட்டு நான் ஒரு பெரிய நான்ஸ்டிக் பேன் எடுத்துக்கிட்டேன். நீங்கள் பிரியாணி பாத்திரம் இருந்தால் அது கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஒன் ஃபோர்த் கப் ஆஃப் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் கீ ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நமக்கு பிரியாணிக்கு தேவையான ஹோல் ஸ்பைசஸ் எல்லாம் ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே ரெண்டுலேருந்து மூணு பே லீவ்ஸ், அதாவது பிரியாணி எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம தின்னாக ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கோம் ஆனியன்ஸ் எல்லாத்தையும் இதோட ஆட் பண்ணிக்கலாம். அரை கிலோ சிக்கனுக்கு நான் அரை கிலோ ரைஸும் அரை கிலோ வெங்காயமும் எடுத்திருக்கேன். இதுதான் மெஷர்மெண்ட்டு. ஆனியன் கொஞ்சம் சீக்கிரம் குக் ஆகிறதுக்கு ஒன்னுலேருந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. சால்ட் ஆட் பண்ணி நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. கம்ப்ளீட்டாக வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஸோ that ஈஸியாக வெங்காயம் வந்து ஃப்ரை ஆகும். ஸோ வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா almost like seventy five to eighty percent நல்ல கோல்டன் கலர் வர்ற வரைக்கும் நம்ம இதை ஃப்ரை பண்ணணுங்க. அதுதான் பிரியாணிக்கு எக்ஸாக்ட் டேஸ்ட்டே கொடுக்கும். ஸோ வெங்காயம் நல்ல seventy five to eighty percent cook ஆனதுக்கப்புறமா ரெண்டு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட ரா ஸ்மெல் போகிற வரைக்கும் இந்த மாதிரி ஃப்ரை பண்ணுங்கள். இஞ்சி பூண்டோட ரா ஸ்மெல் போனதுக்கப்புறம் நம்ம சிக்கன் ஆட் பண்ணிக்கலாம். போன்ஸோடு இருக்கிற சிக்கன் ஆட் பண்ணிங்கன்னா இன்னும் ஜூஸியாக டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருக்கும். ஸோ சிக்கன் வந்து ஹாஃப் கேஜி போல் நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ அகெயின் நல்லா இந்த மாதிரி டூ மினிட்ஸ் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தக்காளி ஒரு த்ரீ சிக்ஸ்டி கிராம்ஸ் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா ஃபைனாக சாப் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ that தக்காளியும் ஈஸியாக வந்து குக் ஆகிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இப்போ நம்ம ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கலாம். எந்த விதமான ஸ்பைசஸும் இல்லைங்க. ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கோங்க. ஒன்றுலேருந்து ரெண்டு table spoon chilli powder add பண்ணிக்கோங்க. வேறு எந்த பொடியும் நம்ம இதுக்கு ஆட் பண்ண போகிறதில்ல. ஸோ ரெண்டு டேபிள் ஸ்பூன் சில்லி பவுடர் நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ உங்கள் ஸ்பைஸுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி கவர் பண்ணி மீடியம் ஃப்ளேமில் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் போல் சிக்கனை குக் பண்ணுங்கள். சிக்கன் ரெடி ஆகிறதுக்குள்ளே இன்னொரு ஒரு இரும்பு கடாய் எடுத்து ஒன்றுலேருந்து ரெண்டு டீஸ்பூன் வந்து கீ ஆட் பண்ணி ஒரு வெங்காயம் நல்லா ஃபைனாக ஸ்லைஸ் பண்ணி இந்த மாதிரி வணக்கி ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. கண்டிப்பாக கொஞ்சம் கோல்டன் கலரில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. அதுதான் நல்ல டேஸ்டியாக இருக்கும். வெங்காயம் ஃப்ரை பண்ணும்போது மறக்காமல் கொஞ்சமாக சால்ட்டும் ஆட் பண்ணி ஃப்ரை பண்ணுங்கள். இப்போ அதே கடாயில் கேஷ்யூஸும் நம்ம கீயில் நல்லா ஃப்ரை பண்ணி கோல்டன் கலரில் கேஷ்யூஸும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஆனியன் அண்ட் கேஷ்யூஸ் நீங்கள் ஃப்ரை பண்ணி எடுக்கிறதுக்குள்ளே நம்மளோட சிக்கனும் வந்து சூப்பராக குக் ஆகிருக்கும். ஸோ இப்போ ஓப்பன் பண்ணிவிட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கர்ட் ஆட் பண்ணி ஒரு கைப்பிடி அளவுக்கு கொரியாண்டர் லீவ்ஸ், ஒரு கைப்பிடி அளவுக்கு மின்ட் லீவ்ஸ் அதாவது புதினா ஆட் பண்ணி நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க. அதே மாதிரி ரெண்டு table spoon lemon juice add பண்ணிக்கோங்க. இப்போது இதுவும் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கவர் பண்ணி ஒரு டென் மினிட்ஸ் போல் குக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம சோக் பண்ணியிருக்க பாஸ்மதி ரைஸை ரெடி பண்ணிக்கலாம். தண்ணி ஒரு அகலமான பாத்திரத்தில் தண்ணி எடுத்துக்கிட்டு ஹோல் ஸ்பைசஸ் ஆட் பண்ணிவிட்டு கொரியாண்டர் லீவ்ஸ், மின்ட் லீவ்ஸ் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு சால்ட்டும் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணி கொஞ்சமாக ஏலக்காய் தூளும் ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு டீஸ்பூன் கீயும் ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம ஊற வச்சுருக்க அரிசியை இதில் ஆட் பண்ணிக்கலாம். அரிசி வந்து செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் குக் ஆகிற வரைக்கும் இதில் நல்லா குக் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் அரிசி செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் குக் ஆகும் போது இந்த தண்ணியை நம்ம வடிச்சிடலாம். அதே மாதிரி நீங்கள் வடிக்கிற தண்ணியை கீழே ஊற்றிடாதீங்க, அதை எடுத்து வச்சுக்கோங்க. லேட்டர் நம்ம பிரியாணிக்கு யூஸ் பண்ண போகிறோம். இந்த அரிசி மட்டும் இல்லைங்க, இந்த அரிசி வடித்த கஞ்சும் ரொம்ப முக்கியம் இந்த பிரியாணி செய்கிறதுக்கு. ஸோ அதை கண்டிப்பாக மறக்காமல் த்ரோ பண்ணாமல் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது பார்த்திங்கன்னா நம்ம சிக்கன் வந்து சூப்பராக ரெடியாகி எண்ணெல்லாம் பிரிஞ்சு இந்த மாதிரி பர்ஃபெக்டாக இருக்கும். இப்படியே நம்ம பாஸ்மதி ரைஸை ஆட் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக தண்ணி பத்தாது. ஸோ அதனால நம்ம வடிச்சிருக்க கஞ்சி வந்து கொஞ்சமாக, அதாவது ஒரு நூறுலேருந்து இரநூறு எம்எல் போல் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து ஒரு நூறு எம்எல் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு அரிசியை லைட்டாக இந்த மாதிரி ஸ்ப்ரிங்கிள் பண்ணி போடுற மாதிரி போட்டுக்கோங்க. ரொம்ப அழுத்துனீங்கன்னா அரிசி உடஞ்சிரும். ஸோ லைட்டாக வந்து ரொம்ப டெலிகேட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி அரிசியை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு கொஞ்சமாக அந்த கரண்டியை வச்சு இந்த மாதிரி ஸ்பேஸ் பண்ணி விடுங்க. ஸோ that அந்த அரிசி வந்து உள்ளே இருக்கிற கிரேவியோடு நல்லா மிக்ஸ் ஆகும். நம்ம குக் பண்ணியிருக்க எல்லா ரைஸும் இந்த மாதிரி அழகாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு இந்த மாதிரி லைட்டாக ஜென்டிலாக வந்து ப்ரெஸ் பண்ணி விடுங்க. ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு அகெயின் ஒரு ஹண்ட்ரட் எம்எல் அந்த கஞ்சி இருக்கும்ல, அரிசி வடித்த கஞ்சி, அதை வந்து மேலே கொஞ்சமாக ஊற்றிட்டு நம்ம ஏற்கனவே ஃப்ரை பண்ணியிருக்க வெங்காயம், கேஷ்யூஸ் எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு கூடவே கொஞ்சமாக கொரியாண்டர் லீவ்ஸும் சாப் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி கடைசி ஃபைனல் டச்சாக நெய் வந்து ஒன்றுலேருந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் மேலே இந்த மாதிரி வந்து ஊற்றிருங்க. ஊற்றிட்டு கவர் பண்ணி ஸ்லோ லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் போல் குக் பண்ணுங்கள். ஸ்டீம் போகாமல் இருக்கிறதுக்கு ஒரு டிஷ்யூவை வந்து வெட் பண்ணி அந்த ஹோலை வந்து இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதான், சூப்பராக நம்ம லேயர் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு.
இந்த லேயர் பிரியாணி பார்த்திங்கன்னா நம்ம நார்மல் பிரியாணி மாதிரியெல்லாம் ரொம்ப மிக்ஸ் பண்ணக்கூடாதுங்க. அழகாக கேக் கட் பண்ணுற மாதிரி ஸ்லைஸ்டாக அடியிலேருந்து கட் பண்ணி இந்த மாதிரி எடுத்து சர்வ் பண்ணணும். ஸோ that மேலே கொஞ்சம் ஒயிட் ரைஸ் இருக்கிற மாதிரி இருக்கும், அடியில் ஃபுல்லாக கிரேவி, மசாலா, சிக்கன் எல்லாம் இருக்கும். ஸோ அழகாக இதை நம்ம மிக்ஸ் பண்ணி ரைத்தாவோட மிக்ஸ் பண்ணி சாப்பிடும் போது வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். எஸ்பெஷலி குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த பிரியாணி ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடையும் ஃபேமிலியோடையும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.